Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டெம்பிள் விசிட் வீடியோ. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் சிறுவாபுரி அப்படின்ற இடத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி 2 டைம்ஸ் நான் இங்கே வந்திருக்கேன். நல்லா க்ரீனாக இருக்கும், விவசாயம் பண்ணுற இடம் தான் இது எல்லாமே. இப்போ ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதனால ஃபுல்லாகவே ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. இது போகும்போது ரெண்டு பக்கமே பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும். கோயிலுக்கு போகிற வழியில் இந்த மாதிரி லேண்டாக தான் இருக்கும். கோயிலுக்கு பக்கமாக போயிட்டோம் அப்படின்னா நிறைய வீடுங்களாக இருக்கும். தைப்பூசம் பார்த்திங்கன்னா இந்த மந்த் 11th வந்துச்சு இல்லைங்களா, டியூஸ்டேயில் வந்ததுனால வர முடியல. ஸோ வீக்கெண்டில் போகலாம் அப்படிங்கிறக்காக தான் இப்போ நம்ம அங்கே கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். வீக்கெண்ட்லேயுமே கூட ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு காரில் வரோம் அப்படின்னா கார் பார்க் பண்ணுறதுக்காக அவங்க பார்க்கிங் ஏரியா மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து கோயிலேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் முன்னாடியே இருக்குது. இங்கே பார்க் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து நடந்து போய்க்கணும். முதல்ல நாங்கள் வரும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கோயிலை தாண்டி மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமே பார்க்கிங் ஏரியான்னு வச்சுருப்பாங்க. அங்கே போய் நம்ம கார் பார்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து தைப்பூசமுக்கு கூட்டம் அதிகமாக வருது அப்படிங்கிறனால இந்த பெரிய லேண்டில் வந்து கார் பார்க் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம அங்கேருந்து நடந்து போகணும். போகிற வழியில் பார்த்திங்கன்னா அழகாக தாமரைப்பூ பூத்துருந்துச்சு. ரொம்ப அழகழகாக பெரிய பெரிய பூவாக பூத்துருந்தது. ஆனால் அது இருந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரே சகதியாக இருந்துச்சு. ஆனால் பூ மாத்திரம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த ஊரில் பார்த்திங்கன்னா ட்ரெயின் மாதிரி இருக்குது. ஆனால் அங்கே கூட தாமரைப்பூ பூத்துருந்து நான் 2-3 இடத்துல அந்த மாதிரி பார்த்தேன். நடந்து வரும்போதுமே கூட நமக்கு ஒன்றும் டயர்டாக இருக்காது. ஏன்னா ரெண்டு சைட்லேயுமே கடைங்கள்லாம் நிறையா இருக்கும். அப்படியே நம்ம பார்த்துட்டு அப்படியே நடந்து வரலாம். இப்போ நம்ம கோயிலை ரீச் ஆகிட்டோம். கோயிலில் பூஜைக்கு தேவையான மாலையாகட்டும், விளக்கு, அப்புறம் தேங்காய் பழம், பூ எல்லாமே வந்து இங்கேயே கிடைக்கும். அதனால் நம்ம இங்கே வந்தே கூட வாங்கிக்கலாம். இப்போ இது போல் நம்ம க்யூவில் தான் நம்ம போய்க்கணும். இது வந்து ஃப்ரீயாக போகிறதும் இருக்குது. 100 ருபீஸ் பே பண்ணியும் போய்க்கலாம். 50 ருபீஸ் கொடுத்துட்டும் நம்ம வந்து ஸ்பெஷல் தரிசனம் மாதிரி போய்க்கலாம். நான் வந்து ஃப்ரீ தரிசனம் தான் போனோம். ஏன்னா போன உடனே சாமியை பார்த்துட்டு உடனே வெளியில் போக வேண்டாம் அப்படிங்கிறக்காக, நிதானமாக போகணும் அப்படின்றதுக்காகவே வந்து நான் ஃப்ரீ தரிசனம் இதில் தான் போனோம் நாங்கள். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வேணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே வந்து நிறைய கல்லெல்லாம் வச்சு வீடு கட்டி பூஜை பண்ணி கூட கொடுப்பாங்க நமக்கு. இந்த பெயிண்டிங் பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் பார்த்தோம் இல்லையா, அதில் கோபுரத்துடைய சீலிங்கில் இந்த மாதிரி அழகாக வரைஞ்சிருக்காங்க. லக்ஷ்மி, யானை எல்லாம் இருக்க மாதிரி. கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த ஏரியாவில் மட்டும்தான், கொடிமரத்துக்கு முன்னாடியும் அப்புறம் இந்த க்யூவில் போகும்போது இங்கே மட்டும்தான் நம்ம வந்து ஃபோட்டோவோ வீடியோ எதுனாலும் எடுத்துக்கணும். அது உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த கொடிமரத்துக்கு கீழே அங்கே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் சாமி இருக்கும். ஸோ நம்ம இங்கே நின்று நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போகும்போது எதனாவது ஒரு வேண்டுதலோட நம்ம கோயிலுக்கு போவோம் இல்லைங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோயிலுக்கு போனால் அந்த வேண்டுதல் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், மனசு லேசான மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதனாலேயே நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இதோட 3 டைம்ஸ் நான் வந்துட்டேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோயிலுடைய ராஜகோபுரம் தான் இது.
இங்கே கொடிமரத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 2 கோழி இருந்தது. அவங்க கொண்டு வந்து வச்சாங்களா இல்லை தானாக வந்துட்டு தான் தெரியல. ரொம்ப நேரமாக அந்த இடத்துல அசையாமல் அப்படியே உட்காந்துட்ருக்கு. சிறுவாபுரி முருகர் சாமி வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க. சான்ஸ் கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணாமல் நீங்கள் கூட ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.